நம்மளுடைய திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உங்களுக்கு கல்வெட்டு சிறப்புகளும் வந்து இருக்குது. அதாவது சோழர்கள் காலத்து கல்வெட்டுகளும் இங்கே வந்து நிறைய இடம்பெற்றிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் ட்ரிப்பு வந்து போயிருந்தோம். அதில் வந்து நீங்கள் வந்து பிரதரை மீட் பண்ணியிருப்பீங்க, தட்சிணாமூர்த்தி பிரதர். இப்போ வந்து இவங்க பிக் ஷாட்ஸ் ஆன்மீகத்தோட அசோசியேட்டாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வீடியோஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி உள்ள வந்து இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் உள்ள வந்தோம். உள்ள வந்துட்டு இந்த கல்வெட்டு இருக்குது ப்ரோ, இது வந்து ஒரு சோழ மன்னருடைய பேர் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு, அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் வந்து இந்த கல்வெட்டு. நீங்கள் வந்து மேற்கு வாசல் வழியாக உள்ள வரும்போது இந்த புதுசாக தரத்தலையம் வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே உள்ள வரும்போது நீங்கள் வந்து இந்த கல்வெட்டை பார்க்கலாம். ஸோ ஒரு சில வரிகள் வந்து நமக்கு படித்து காட்டுவாங்க, எந்த மன்னர் பேர் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து ப்ரோ நமக்கு வந்து சொல்லுவாங்க.
இது திருவாரூர் கோயிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னருக்கு வந்து இங்கே வந்து கொடை செஞ்சது கிடையாது.
ம்.
பல காலங்களில் வந்து இது வந்து கொடை செஞ்சது.
ஆ.
நிறைய மன்னர்களோட கல்வெட்டு வந்து இங்கே நம்ம வந்து பார்க்க முடியும். நாம இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா குலோத்துங்க சோழனுடைய பேர் வந்து கிடைக்கும்.
குலோத்துங்க சோழன்.
ஆமாம், கிடைக்கும். அது வந்து குலோத்துங்க சோழனுடைய காலத்தில் வந்து வெட்டப்பட்டது தான்.
ம்.
இங்கே பாருங்க, ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படிங்கிறது நம்ம மங்களச்சொல்.
ஓ.
எல்லா கல்வெட்டுலேயுமே வந்து இந்த மங்களச்சொல் வந்து இருக்கும்.
ம்.
நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு தான் தொடங்கும்.
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமாம், இது வந்து மங்களச்சொல் இருக்கும்.
ஓகே.
அதுக்கடுத்து மன்னருடைய பெருமை இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது கல்வெட்டுடைய ரெண்டாவது இல்லை மன்னனுடைய பெருமைனா அவங்க வந்து எங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்க, எந்த நாட்டெல்லாம் வந்து தனக்கு கீழே கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் வந்து ரெண்டாவதாக இருக்கும். அதுக்கடுத்தது யார் யாரெல்லாம் கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிற மிக முக்கியமான பத்திரம் அதில் தான் இருக்கும்.
ஓ.
அதுக்கப்புறம் இது வந்து யார் முன்னிலையில் வந்து இதை வந்து எழுதப்பட்டது அப்படிங்கிறது சாட்சிகள் இருக்கும்.
ஓ, சாட்சி.
கடைசியில் வந்து இதை வந்து காக்கக்கூடியவர்களுக்கு என்ன கிடைக்கும், இதை வந்து காக்காம போனவங்களுக்கு என்ன வந்து தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கல்வெட்டை பாதுகாப்பதற்கு மன்னர்கள் செய்த ஒரு விஷயம்னு நம்ம வச்சுக்கலாம்.
ஆ. ஓ, இதுதான் வந்து ஒரு கல்வெட்டோட அல்காரிதம் பேட்டர்ன்.
பேட்டர்ன் இதுதான்.
அதான் பேட்டர்ன்.
எல்லா கல்வெட்டுடைய பேட்டர்ன் இதுதான்.
ஆ.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீன்னு இருக்கும். சோழர்கள் எல்லாமே ஸ்வஸ்தி ஸ்ரீ பயன்படுத்திக்குவாங்க.
ஆ.
அடுத்து பாருங்க, இது வந்து குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுங்கிறதுக்கு இங்கே பாருங்க கோ, இந்த இடத்துல கொஞ்சம் சிதஞ்சிருச்சு. இது வந்து கூ லோ.
ஆ.
லோனா நம்ம இன்னைக்கு தான் ரெண்டு சொல்லி இது யூஸ் பண்ணுறோம். அப்போ ரெண்டு சொல்லி கிடையாது, ஒத்த கொம்பு தான்.
Okay okay.
குளோ துணைக்கால் இத்து குளோ தூ இங்க இங்க பாருங்க குலோ துங்க.
ஆ.
இந்த இடத்துல இச்சு மறைஞ்சிருச்சு. இந்த மழைலாம் பெய்யுது, அதில் இது கொஞ்சம் வெளியில இருக்கிறதுனால அது அரிச்சிருச்சு தண்ணி.
சிதலங்கள் ஆயிட்டு.
ஆமாம், இச்சு சோ இங்க பாருங்க துணைக்கால் சோழ என்.
ஆ. என்.
இந்த இடத்துல இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் அப்படிங்கிற பெயர் வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து இது வந்து குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
இன்னொன்று இதுக்கு அடுத்து வந்து அவருடைய படை எல்லாமே அவர் என்னென்னலாம் வெற்றி பெற்றாருங்கிற விஷயம் ஃபுல்லாக சொல்லப்பட்டு கடைசியில் வந்து இந்த கோயிலுக்கு அவர் என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறது முழுசாக வந்து இந்த இடத்துல பார்க்கலாம்.
ஆ. ஆ.
இதில் பாருங்கள், மங்களத்து மா இங்காள இத்து மங்களத்து கங்கை அப்படின்னு இருக்கு. இங்கே கொஞ்சம் சிதஞ்சிருச்சு. ஏன்னா கல்வெட்டு பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்ட்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ. அதோட தொடர்ச்சியாகவும் இருக்குல்ல.
நம்ம வந்து நம்ம தொடர்ச்சியாக இருக்கும். இங்கே ஸ்பேஸ்லாம் கிடைக்காது. நம்ம அந்த அதுக்கு அடுத்த லெட்டரையும் முன்னாடி லெட்டரையும் வச்சு தான் நடுவில் என்ன லெட்ரு அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ணி கான்டெக்ஸ்ட், அதாவது மீனிங்கை பொறுத்து தான் நம்மளோட வார்த்தையை வந்து புரிஞ்சிக்க முடியும்.
Okay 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 okay.
So அதில் நடுவில் 2-3 மழை பெஞ்சதுனால அதெல்லாம் அரிச்சதுனால நம்மளால சரியாக வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியல. இன்னொன்று, இந்த சோழ வளநாடு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, சோழ வளநாட்டையே வந்து இதில் அப்படியே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சோழ வளநாட்டு அப்படின்னு வந்து இந்த கல்வெட்டில் இருக்கும்.
மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Okay okay okay.
அது எந்த இடத்துலன்ட்டு வந்து பார்த்தா ஒரு நிமிஷம் தெரியும். இல்லை, நம்ம வந்து சோழ வளநாடு நம்ம இன்றைக்கெலாம் பேசுகிறோம் இல்லையா, அன்றைக்கே வந்து அது வந்து வழக்கத்தில் இருந்தது சோழ வளநாடு அப்படின்னு.
ஆ ஆ சோழ வளநாடு
அதுக்கு நான் இங்கே பாருங்க உதாரணம் தான் இங்கே. இது வந்து ஒத்த கும்பு சோ, இங்கே பாருங்க துணைக்கால் சோழ வ ள நா இட்டு சோழ வளநாட்டு அப்படின்னு இதை மென்ஷன் பண்ணிருக்காங்க.
வள நா
இதை நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. ஸோ இது வந்து இந்த நாட்டுடைய பெருமையை வந்து இந்த கல்வெட்டு வந்து பேசுது இல்லையா, அதை நான் சொன்னேன், அதுதான் வந்து இதில் பேசியிருக்கு.
ம்
இது நம்ம கோயிலை சுற்றி நிறைய கல்வெட்டு இருக்குது. இந்த பக்கம் நமக்கு விக்ரம சோழன் கல்வெட்டு இங்கே கிடைக்குது.
விக்ரம சோழனோடது.
ஆமாம், குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டும் கிடைக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து நிறைய கைங்கரியம் வந்து செஞ்சுருக்காங்க.
ஓகே.
இந்த முன்னாடி நம்ம புற்றிடங்கொண்ட பெருமான் கோவிலுக்கு நம்ம போனோம்னா அந்த புற்றிடங்கொண்ட பெருமான் கோயிலுக்கு வந்து நம்ம இவர் பொன்னியின் செல்வன் வரலாறு பார்க்குறோம் இல்லையா, செம்பியன் மாதேவி, அவங்க சோழவள நாட்டினுடைய அம்மையார், கண்டராதித்தருடைய மனைவி. அவங்க அந்த கோயிலுக்கு நிறைய நிலதானங்கள் கொடுத்துருக்காங்க, கொடைகள் வந்து கொடுத்துருக்காங்க புற்றிடங்கொண்ட பெருமான் கோயிலுக்கு.
ஆ ஆ பெருமானுக்கு.
அதனால இதோடைய புகழ் பெருமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையானது. அதுக்கு நம்ம உதாரணமாக நம்ம நாவுக்கரசர் பாடலே சொல்லிக்கலாம். நாவுக்கரசர் வந்து முத முத புறப்பட்டு இங்கே வராரு, திருவாரூருக்கு வந்து வராரு, தியாகேச பெருமானை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வராரு. எப்படின்னா இந்த தியாகேச பெருமான் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப எளிமையாக போய் பார்த்துட முடியாது அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா அவர் வந்து உள்ளுக்குள் இருந்து வா வான்னு அழைச்சாதான் வர முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவார்.
ஆ ம் ம் ஆ
அப்படி வந்தவருக்கு ஒரு ஐயம் ஏற்படுது. என்ன ஐயம்னா, இவர் வந்து எப்போ இங்கே வந்தார் அப்படின்னு ஐயம் வருது.
ஆ ஆ
உங்ககிட்ட கேட்கலாம், இவங்ககிட்ட கேட்கலாம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரைட்டாக போய் தியாகராஜர்கிட்ட கேட்குறாரு.
தியாகராஜட்டு.
ஏன்னா அவர் தான் இங்கே பழமையாக இருக்கிறாரு, ஆதி முதல்வர் அவர் தான் இங்கே அப்படின்ட்டு நேரடியாக அவர்கிட்ட போய் ஒருவனாய் உலகத்து நின்ற நாளோ, இந்த உலகமெல்லாம் தோன்றி ஒரே ஒருத்தன் வந்து இந்த உலகத்துக்கு வந்தான் பார்த்தீங்களா, அப்பயே வந்த நாளோ, ஒரு உருவம் ஈருருவம் ஆன நாளோ, எப்போ அம்மையும் அப்பனும் சேர்ந்தாங்களோ அப்பயே இங்கே வந்துட்டாரோ, கருவினால் காமனை காய்ந்த நாளோ, காமனை வந்து இவர் எரித்தார் இல்லையா, அப்பயே இங்க வந்து வந்துட்டாரோ, திருவாரூர் கோயிலா கொண்ட நாள் எந்த நாளேம்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்ப நீ இங்க வந்த எனக்கே தெரியல, யாருக்கும் தெரியல, எப்பப்பா வந்த அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்பாரு.
ஆ எப்போ நீங்கள் வந்தீங்க? ஆ
அந்த மாதிரி அதுதான் நம்ம வந்து உதாரணம் எடுத்தோம். அவ்வளவு பழமையான ஒரு கோயிலாக தான் நம்ம வந்து இந்த திருவாரூர் கோயிலை பார்க்குறோம். நிறைய வரலாறு கோயிலை சுற்றி இருக்கு.
இப்போ இது சுந்தரர் நந்தவனம் அப்படிங்கிறது சுந்தரர் இங்கே வந்து தங்கியிருந்த காலத்தில் இது பண்ணதா அமைச்சதா அது?
ஆமாம், இங்கே வந்து சுந்தரர் வந்து இங்கே தியாகேச பெருமானை வந்து தங்கியிருக்காரு. இங்கே ரொம்ப காலம் இங்கே வந்து வாழ்ந்தார். இங்கே இந்த சுந்தரர் நந்தவனத்தில் வந்து அவர் குடில் அமைச்சு தங்கியிருந்தார். இன்னொன்று, சுந்தரரால தான் நமக்கு வந்து பெரிய புராணம்ங்கிற ஒரு மிகப்பெரிய நூல் கிடைக்கிறதுக்கு அவர் தான் ரொம்ப ஆதாரமாக இருக்கார். திருத்தொண்ட தொகை அப்படின்னு வந்து ஒரு பாடல் பாடியிருப்பார்.
ம்
அந்த திருத்தொண்ட தொகை வந்து விரல்மிண்ட நாயனாரினுடைய கோபத்தை தணிப்பதற்காக அதை வந்து பாடியிருப்பார். அதை பாடினதுக்கு அப்புறம் தான் பின்னாடி வந்தவங்க வந்து நம்பியாண்டார் நம்பி அதை விரித்து ஒரு 100 பாட்டு எழுதுறாங்க. அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தொகை விரிநூலாக வந்து பெரிய புராணம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த 63 நாயன்மார் வரலாறுக்கும் அடிப்படை ஆதாரமாக இருந்து இந்த நம்ம நின்றுட்டு இருக்க இந்த திருவாரூர் கோயில் தான்.
ம் சூப்பர். நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கலாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். அதுமாரி கோவில் கட்டமைப்புகள், உள்ளர வந்து கட்டுமானங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இருந்தாலும் புராண ரீதியாக அதேமாரி ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம திருவாரூர் பெரிய கோயிலில் புதஞ்சு கிடக்கும். ஸோ இதுமாரி கண்டினியூஸாக இது வந்து ஒரு சீரிஸாகவே வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி நாங்கள் வந்து பிக் ஷாட்ஸ் ஆன்மீகத்துக்கு ஷூட் வந்து வந்திருந்தோம், நாயன்மார்கள் ஷூட்டு. அப்படியே உள்ள வந்து இந்த கல்வெட்டோட சிறப்பையும் வந்து ப்ரோட்டை கேட்டுடலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சின்ன வீடியோ. ரொம்ப நன்றி bro. Thank you, thank you, thank you so much.
Thank you.